விட்டு கீழிறங்கு.
வானகம் மீதினில் கடுந்தவம் புரிந்திட கரமுடன் அச்சர பீடங்கள் மாட்டிய
சம்போ விட்டு கீழிறங்கு கடியரக்கா.
கடியரக்கா.
ஏ சம்போ விட்டு கீழிறங்கு.
நீர் கெட்டவரோம் தருவீரானா?
ஏ கெட்டவரோ தருவீரானா?
நான் கீழிறங்கி வருவேன் ஐயா.
ஏ கெட்டவரோ தருவீரானா?
தருவீரானால்
நான் கீழிறங்கி வருவேன் ஐயா.
கிருபாகரனே கேசவனேசா அறுபது அணிந்திடும் ஐங்கரநாதா கேட்டவரோம்
ஏ கெட்டவரோ தருவீரானா?
நான் கீழிறங்கி
வருவேன் ஐயா.
அப்பா தவசாலி தவத்தை விட்டு இறங்குன்னு சொன்னுடனே கிருபாகரனே கேசவனேசா
ஆமா.
ஆ.
அறுபதை அணிந்திடும் ஐங்கரநாதா காலனை காலால் உதைத்த கரை கண்ட பகவானே சங்கரி மணாலா மகாதேவா ஜெகதீசா சரணம் சரணம்.
ஆஹா.
அப்பா என்ன யார் என்று நினைத்தாய்?
ஆ. என்ன?
ஆகா, யார் சுவாமி தாங்கள்?
நான் சிவபெருமான் கிடையாது.
ஆ.
அப்போ
என்னது, தாங்கள் சிவபெருமான் இல்லையா?
ஐயோ சுவாமி.
அம்மா.
6 2 12 வருடகாலமாக வெயில் என்றும் பாராமல் மழை என்றும் பாராமல்
ஆகா, காற்றென்றும் பாராமல் பனியென்றும் பாராமல்,
ஆஹா இரவென்றும் பாராமல் பகலென்றும் பாராமல் உண்ணாமல் உறங்காமல்
அம்மா. ஆ.
தன்னை உணர் மறந்து.
வெறும் காற்றை உணவாக உட்கொண்டு தவறுந்தேனே.
ஆமா சுவாமி,
தவத்தை எப்படி கலைச்சிட்டீங்களே.
12 வருட கால தவமும் வீணாகி விட்டதா சுவாமி?
ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம்.
அப்போ
அதாவது வேலை செய்தவர்களுக்கு கூலி நிச்சயம்.
கண்டிப்பாக.
இப்போ இறைவன் நினைத்து தவறுந்தது ஒரு நாளும் வீண் போகாதப்பா.
அப்படியா சுவாமி?
உன்னுடைய தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் உன்னை கைலாச மலை அழைத்து வரும்படியாக என்னை அனுப்பி வைத்திருக்கின்றார்.
சிவபெருமான் அப்படியா சுவாமி? அப்படியா?
போவோமா?
நீங்க முன்னால போங்க, நான் பின்னால வாரேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள நாட்டு சவந்த புள்ள கண்ணம்மா, அடி நான் தாண்டி உன் புருஷன் கண்ணம்மா. என்னடி முடியம்மா உன் கண்ணுல மை, யாரு வச்ச மை அது நான் வச்ச மை, வை வை வை.
யார் வச்ச மை?
உன் புருஷன் வச்ச மை.
அப்படியா?
வேற யாரு வச்சு மையின்னா?
அப்புறம் எனக்கு என் வீட்டுக்காரர் தான் இப்போவே.
ஆமா.
உனக்கு என்ன பாக்கியம் வரல.
ஓஹோ, வந்ததுக்கப்புறம் வச்சு விடுவாரு என் வீட்டுக்காரரு.
அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சே வரட்டும்.
ஓஹோ.
ஆமா, எதுக்கு இப்ப கல்யாணத்தை கட்டுவானே, எதுக்கு அவதிப்படுவானே?
நீ என்ன 5 வருஷம் கேப்லயே நின்னுட்டே இரு.
சரி. அப்படி என்று சொன்னால், அதாவது ஒரு விஞ்சை மந்திரத்தை நந்திய பெருமான் காதிலே, யார் காதிலே?
ஆமா. சரி.
வல்லரக்கன் காதிலே உச்சாடனம் செய்தார்.
ஆமா.
அதன் பலனாக இரண்டு பேர் ரெக்கை கட்டி பறக்கிறாங்க.
ஓஹோ.
இப்ப வருகின்றதொரு வேளையிலே நந்தியம் பெருமான் வல்லரக்கனுக்கு ஒவ்வொரு உலகமாக காண்பித்து வருகின்றார்.
சரி.
அதாவது பிரம்மலோகம், வைகுண்ட லோகம், யமலோகம், இப்படி ஒவ்வொரு உலகத்தை காண்பித்து வருகின்றார்.
வைகுண்ட லோகம், யமலோகம், சரி சரி.
சுவாமி, ஒவ்வொரு உலகமாக காண்பித்து வருகின்றீர்கள்.
என்ன? ஆமா சுவாமி.
நான் தேடும் கைலாச மலை எங்க சுவாமி இருக்கின்றது?
பக்கத்துல தான் இருக்கு.
எதுல?
என்ன கை கட்டி தூரம்.
கை கட்டி திறந்தானா?
ஆமா.
கையை திறந்துட்டேன், அவ்வளவுதான்.
கையை திறந்தா நீ சோழி முடிச்சிருவ, தள்ளி உட்காந்து.
சோழி முடிஞ்சா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுல இருக்கும் வாங்கின அட்வான்ஸ் படிங்க. நான் என்ன செய்யட்டும்?
ஏக்கா வேண்டாக்கா, சீசன் டைம் ஆள் கிடைக்காது.
உங்க கூட இருந்து மாரடிக்க என்னதுக்கு யாரும் வர மாட்டாங்க.
ஒருத்தியும் இருந்துக்கிட மாட்டா.
ஆமா, யாரையும் வச்சு அடிக்கலான்னு மட்டும் தயவு செய்து கனவு கண்டுறாங்க.
ஆ?
ஆமா, கனவு கண்டுறாதீங்க என்ன?
கதவு தொட்டாவளா? கனவு.
சரி, அப்போ கை கட்டு தூரத்துல தான் இருக்கின்றதா?
ஆமா.
அப்படி என்று சொல்ல, அப்பா வல்லரக்கா.
ஆகா. என்ன சுவாமி?
அதோ பார்த்தாயா?
எங்கே சுவாமி?
ஓம் எனும் அச்சரம்.
ஆமா.
ஓலைக்கண் மண்டபம்.
ஆஹா.
அப்படியே அம்மை உமையன் அமர்ந்திருக்கின்றார்களே.
ஆமா.
பார்த்தாயப்பா? அப்படி என்று சொன்ன உடனே வல்லரக்கன் பார்த்தான். 6 2 12 வருட காலமாக அரும்பெரும் தவத்தை செய்து காண கிடைக்காத மலையோ அம்மலை என்று கண்டானே நல்ல சிவன் கைலாய
ஆமா. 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 கைலாய மலை தன்னை
காலத்தின் ஆறுகால் ஓலைக்கண்
ஓலைக்கணதிலே
உண்டாக்கப்பட்டதொரு புதுமைகள்
புதுமைகள் எல்லாம்
நாரண நான் மகள் கலைமகள் பூமகள்
கலைமகள் பூமகள்
தரணி கொட்டிடவே கைமணிகள் தாளோ
கைமணிகள் தாளோ
திமிலையிட கையும் வீராண
வீராண்ட கோம்போ
உலகத்தில் உள்ள பேர்களும்
பேர்களும் ஐயா
பூரண கும்ப குடங்கள்
கும்பங்கள் இருக்கும்.
தெய்வ பெருமாள் இருக்கின்ற வேளை
இருக்கின்ற வேளையா.
அப்படின்னு சொன்ன. ஆறு.